அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி ஆறு சென்ட் நில விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதே நேரத்தில் பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தொண்ணூற்றி ஆறு சென்ட் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக வருங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸு வருங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி அந்த ரேஞ்ச் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக வாஸ்து முறைப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுற்று பக்கமே பார்த்தீங்கன்னா விவசாயம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஏரியா தானுங்க. இது வந்து முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. அதே நேரத்தில் ஏதாவது சின்னதாக இண்டஸ்ட்ரி இது ஆரம்பிக்கிறதுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கும் இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு three one A E B connection ஒன்று இருந்துச்சுங்க. அது வந்து இப்போதைக்கு டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சுங்க. நம்ம மறுபடியும் டெபாசிட் கட்டணும் அப்படின்னா மறுபடியும் லைன் உடனே எடுத்துக்கலாங்க. தனி லைன் இருக்குதுங்க. இபி கனெக்ஷன் உடனே எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சின்னதாக கோழி பண்ணை இது போடுற மாதிரி இருந்தாலும் இது சூட்டபுள் ஆகுங்க. மற்றபடி எல்லா ஒரு கமர்ஷியல் பர்பஸ் சின்னதாக ஃபேக்ட்ரி மாதிரி கட்டுறதுக்குங்க, சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கு இது வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய இடம்ங்க. அதே நேரத்தில் முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த பூமிங்க. உங்களுக்கு ரீசேல் பண்ணுறதுக்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரீசேல் பண்ணணும் அப்படின்னா இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் நிலம், வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அதுதான் இதனோட மெயின் மெயின் பெனிஃபிட்டுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம் தானுங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூவுமே கிடையாதுங்க. ஒரு ஜென்யூனான டீசெண்டான ஏரியாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு சென்ட்டு ஃபைனல் ரேட்டாக இருபத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதை வந்து இறுதி விலையாக லேண்ட் ஓனர் வந்து இறுதி விலையாக இருபத்தி எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டல் வந்து தொண்ணூற்றி ஆறு சென்ட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine தேவைப்படுறவங்க கால்.